அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத்தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்று அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதயாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இந்த விசுவாவசு ஆண்டு 2025 எப்படி இருக்க போகுது? 2025 மேலேருந்து 2026 மே வரைக்கும் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. விசாகம் 4ஆம் பாதம் அனுசம் கேட்டை உடைய விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஆரம்பத்தில் குரு 7இல் இருப்பது உகந்த இடம். கலத்திரஸ்தானம், தடைப்பட்ட திருமணம் நடைபெறும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மேற்படிப்பு பயில வெளிநாடு செல்ல நேரும். நீண்ட காலமாக விற்பனையாகாமல் இருந்த இடம் தற்சமயம் நல்ல விலைக்கு போகும். சிலருக்கு பெண்களால் பலன் கிடைக்கும். தூரதேச பயணம், புனித பயணம் போன்றவை நற்பலன்கள் கொடுக்கும். குரு பகவான் 11/5/2025 முதல் மிதுன ராசிக்கு செல்கிறார். குரு 8ஆம் இடத்தில் இருப்பது உகந்த இடம் அல்ல. அஷ்டம குரு காலமாகும். செய்யும் வேலைகளில் நஷ்டம், மன கஷ்டம் ஏற்படும். குழந்தை இல்லாதவர்களின் சொத்து சேரும்படியான யோகம் சிலருக்கு உண்டு. பள்ளி கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டம் உண்டாகும். சனி பகவான் பொறுத்தவரையிலும் இது வாக்கியப்படி சொல்கிறோம். 4ஆம் இடத்தில் இருப்பது உகந்த இடமல்ல. அர்த்தாஷ்டம சனியாகும். பூர்வீக சொத்து மீது வழக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. சகோதர சகோதரர்களிடையே கருத்து வேறுபாடு வலுக்கும். அரசியலில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் சிக்கலான சூழ்நிலை உருவாகும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கோளாறுகள் ஏற்படும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். பழைய கடன்களை அடைக்க புதிய கடன் வாங்க நேரிடும். ராகு பகவான் கும்பராசிக்கு 26/4/2025 முதல் 4ஆம் இடத்தில் இருப்பது உகந்த இடமல்ல. அர்த்தாஷ்டம ராகு காலம், அதாவது அர்த்தாஷ்டம ராகு இருக்க வேண்டிய இடம். புதிய கடன்கள் உற்பத்தியாகும். குடும்பத்தில் பெற்றோருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அறிமுகம் இல்லாத மனிதர்களுடன் எந்த வித வியாபாரம் செய்ய வேண்டாம். பொன் பொருள் நகை பாத்திரம் களவு போக வாய்ப்பு உள்ளது. இரவு நேர பயணத்தை குறைத்து கொள்வது நலம். கேது பகவான் சிம்ம ராசிக்கு 26/4/2025 முதல் 10ஆம் இடத்தில் இருப்பது உகந்த இடமல்ல. செய்யும் உத்தியோகத்தில் மற்றும் வியாபாரத்தில் பல மாற்றங்கள் நடந்த வண்ணம் இருக்கும். சக ஊழியர்களிடையே கருத்து வேறுபாடு வலுக்கும். இருக்கும் இருப்பிடத்தை மாற்றி அமைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பரிகாரம்: தினமும் விநாயகரை ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி வெள்ளிக்கிழமை பசுவை வழங்கும். 80% பலன் கிடைக்கும். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல்.